நீங்கள் படிக்கிறதாகட்டும், உயர்ந்த கம்பெனிங்களுக்கு வேலைக்கு போகிறதாகட்டும், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்வதாகட்டும், இது எல்லாமே வாய்ப்பு கிடைக்கும் போது எப்படி அதை சரியாக பயன்படுத்திக்கிறீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் உடலில் மூச்சுக்காற்று இருக்கும்போதே நீங்கள் இறைவனை உணர்ந்துடணும், இறைமையில் கலந்துடணும், அந்த இறைமையில் மலர்ந்துடணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய மூச்சுக்காற்று நிரந்தரமான ஒன்று கிடையாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போதே எப்போ ஆன்மீகம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது, நம்ம இறைவனை உணரணும், நம்ம இறைத்தன்மையாக தான் செயல்படுறோம் அப்படிங்கிற அறிவு எப்போ உங்களுக்கு கிடைக்கப்படுதோ அப்பயே அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். என்ன அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு காலம் அப்படிங்கிறது இருக்குது, ஒன்றொன்றுக்குமே. அந்த காலத்தில் நீங்கள் அதை சரியாக செயல்பட்டாதான் அதை சரியாக பயன்படுத்திக்க முடியும். ஒரு பயிர் விளைவிப்பதாகட்டும், ஒரு அறுவடை செய்வதாகட்டும், ஒரு விதையை பதியம் பண்ணுவதாகட்டும், ஒரு மழை நீரை சேமிப்பதாகட்டும், எல்லாத்துக்குமே அது அதுக்கான காலம்ங்கிறது இருக்குது. அந்தந்த காலத்தில் அவங்க அதை சரியாக செயல்பட்டாதான் அதை சரியாக பயன்படுத்திக்க முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த காலம் சரியாக இருக்கும்போது தான் அதை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். நீங்கள் அதை பயன்படுத்திக்கல அப்படின்னா அந்த நேரத்தை தவற விட்டுருவீங்க. நீங்கள் எல்லாருமே ட்ரெயின் பேசஞ்சர் மாதிரி தான். ட்ரெயினில் உங்களுக்கான ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கலை அப்படின்னா உங்கள் ஸ்டாப்பை நீங்கள் அங்கே தவற விட்டுருவீங்க, அங்கே அதை கடந்து போயிடுறீங்க. அப்போ நீங்கள் அங்கே எதுக்காக போனீங்களோ அதை தவற விட்டு அது பயனடைய முடியாத நிலையில தான் அங்கே இருப்பீங்க. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போதே இறைவனை உணர்வதற்கான வழிமுறைகளில் ஈடுபடுங்க. உடல் ஆரோக்கியமாக இல்லாத போது அல்லது வயதானதுக்கு அப்புறம் நான் தியானம் செய்து இறைவனை உணரப்போகிறேன், நான் யோகம் செய்து இறைவனை உணரப்போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிற நிலைக்கு தான் நீங்கள் வர முடியும். அந்த வாய்ப்பு இருக்கும்போதே நீங்கள் உங்களுடைய உயிர்த்தன்மையில் நிலை பெற்று அந்த இறைமையில் மலர்ந்துட்டீங்க அப்படின்னா அதுதான் ஜீவன் முக்தன் நிலைன்னு சொல்கிறது. அந்த காஸ்மிக் எனர்ஜியோடு நீங்கள் இரண்டரை சங்கமம் ஆகும் நிலை அப்படின்னு சொல்கிறது. அதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அதனால் அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது, அந்த அறிவு கிடைக்கப்பெறும்போது அதை மிஸ் பண்ணாதீங்க.
இறைவனை உணர்வது அப்படிங்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போதும் உங்களுடைய மனம் உங்களுக்கு வசப்படக்கூடிய நிலையில் இருக்கும்போது தான் அதை எளிதில் சாதிக்க முடியும். அதை நீங்கள் உங்களுடைய உயிர்த்தன்மையில் மலரும் போது தான் உங்களுடைய இயக்க சக்தி என்னவா இருக்குது, நீங்கள் அப்படிங்கிறது எது, நீங்கள் எதற்காக இங்கே வந்திருக்கீங்க, இந்த பிரபஞ்சத்தில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற அத்தனையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த அறிவு கிடைக்கப்பெறும்போது அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலை, அதை தவற விட்டுறீங்க அப்படின்னா எவ்வளவு அது சித்தர்களுடைய பாடல்களாக இருந்தாலும் சரி, இறைவனை உணர்வதற்கான குறிப்புகளாக இருந்தாலும் சரி, அடைமொழிகளாக சொல்லப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதை படிச்சுட்டு ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி தான் அதை படிச்சுட்டு அப்படியே திருப்பி சொல்லக்கூடிய ஒருவராக தான் இருப்பீங்களே தவிர, எதை அடைய வேண்டுமோ, எதில் நிலை பெற வேண்டுமோ, எதை பின்பற்ற வேண்டுமோ அதை எல்லாத்தையுமே தவற விடக்கூடிய ஒருவராக தான் இருப்பீங்க. அதனால் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது அப்படிங்கிற அறிவு உங்களுக்கு எப்போ கிடைக்கப்படுறதோ அப்போ இறைவனடி சேரணும், இறைவனில் கலக்கணும், இறைவனில் லயிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கான வழிமுறைகளை ஈடுபட்டு அந்த தன்மையில் நிலை பெறுங்க. அதாவது உங்களுடைய இயக்க சக்தியே இந்த பிரபஞ்சத்தே எந்த சக்தி இயக்கிட்டு இருக்கோ அந்த சக்தியாக தான் நீங்கள் இருக்கீங்க. உங்கள் இயக்க சக்தியே அந்த சக்தியாக தான் இருக்குது. அதை நீங்கள் உணரணும் அப்படின்னா அனுபவத்துக்கு வந்தால் தான் உணர முடியும். அதனால் அதை வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியாக பயன்படுத்தி அந்த இறைத்தன்மையில் நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழுங்க. இதுக்காக தான் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கீங்க.